ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில தாரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
நம்மக்கிட்ட வந்து அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்குமான விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு இங்கே இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக நான் இந்த தொழிலை பண்ணிட்டு வந்துருக்கேன். இது வந்து லாப நோக்கத்தோடு இல்லைனாலும் எல்லா விதமான கலெக்ஷன் எல்லா ஊர்லேயும் கிடைக்கிறதுனால எல்லா ஊர்லேருந்தும் வரவழைக்கப்பட்டு கொஞ்சம் விலை கம்மியாக கொடுக்கலாமேன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட வீட்டுக்கு தேவையான விநாயகரும் மக்கள் மாணவர்களுக்கு யூஸ் பண்ணுற விநாயகர் எல்லா லெவல்லையும் எல்லா டிசைன்லேயும் இருக்குது. இதில் வந்து தமிழ்நாடு அரசு அங்கீகரிக்கப்பட்ட பொருள் மூலப்பொருட்களை வச்சு செஞ்சிருக்கிறதுனால இதனால மாசு கட்டுப்பாடு, மாசுக்கு எந்த இதுவும் ப்ராப்ளம் வராத மாதிரி உருவாக்கியிருக்கிறோம். இது மக்கள் கேட்குற விரும்புகிற டிசைன்லேயும் கலர் அடிச்சு தரோம். எங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரோம். இது முன்னாடி நாளும் ஒரு அமௌண்ட் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிட்டாங்கன்னா புக் பண்ணிவிடுவோம். டெலிவரி எடுத்துன்னு போகிறப்ப மீதி அமௌண்ட்டு டெலிவரி அமௌண்ட் கட்டிட்டாங்கன்னா டெலிவரி வெளியே அனுப்பிடுவோம். இது கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக பண்ணுறதுனால இப்போ எங்ககிட்ட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குன்றதுனால எல்லாரும் கொஞ்சம் எதிர்பார்ப்போடு வர்றதுனால இதை இன்னும் கூட கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ணுமேன்றதுனால இந்த வாட்டி வந்து 10 அடி வரைக்கும் போட்டிருக்கேன். 10 அடி, 8 அடி, 7 அடின்னு எல்லா ஆளுங்களோட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பண்ணுறதுனால எல்லாருமே கொஞ்சம் ரொம்ப லைக் பண்ணுறாங்க இங்கே. இது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க.